தனுசு ராசிக்கு இவ்வாரத்தை பொறுத்தவரை விஸ்வரூப வெற்றிகளும் மேன்மைகளும் யோகத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரம். ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் 10லே திக்பலமாகவும், 3லே ராகு, 7லே குரு இவ்வாறு இருக்கின்ற கிரக நிலைகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கின்றது. 3லே ராகு குருவோடைய பார்வையும் குரு நட்சத்திர பரிவர்த்தனையும் பெறுவது பலமானது. அட்டமாதிபதியான சந்திர பகவான் இவ்வாரத்தில் வளர்பறையாக ராசியில் அமர்வது, ராசிக்கு 2இல் அமர்ந்து சூரியன் சந்திரன் பார்த்து பௌர்ணமியாக இருப்பதும் மனம் தெளிவாக உற்சாகமாக இருக்கும். ஆரோக்கியம் மற்றும் மனநிலை வாரத்தில் பார்க்கின்ற பொழுது மனநிலை மிக சிறப்பாக உற்சாகமாக எவையும் என்னால் சாதிக்க முடியும் என்கின்ற விடாமுயற்சி தன்னம்பிக்கை பலமாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை காரிய வெற்றி இருக்கின்றது. சமூகத்தில் உங்கள் செயலுக்கு பாராட்டுகளும் மதிப்பும் மரியாதையும் உயரும். புதிய முயற்சிகளை தைரியமாக எடுப்பீர்கள். அவற்றில் வெற்றிகளும் பெரிதாக பெறுவீர்கள். ஒரு ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். ராசியை குரு பார்ப்பதும் உங்களுடைய 4லே சனி இருந்தாலும் வக்ரமாக இருப்பதனால் எந்த விதத்திலும் பாதிப்புகள் இல்லை. பொதுவாக 4லே சனி இருக்கின்ற பொழுது ராசிக்கு 3லே கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பே இல்லை. ஒரு வக்ரமாக வேறு இருக்கின்றார். எனவே ஆரோக்கியமும் மனநிலையும் மிக சிறப்பாக இருக்கும். வெற்றி கனி உங்களுக்கு மிக சிறப்பாக வெளிதாக வெற்றிகளை பெரிதாகவே இந்த வாரம் நீங்கள் பெறுவீர்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. தனுசு ராசிக்கு இவ்வாரம் தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம், பொருளாதாரம் எவ்வாறு இருக்கென்று பார்க்கின்ற பொழுது லாபாதிபதியான சுக்கிர பகவான் குருவோடு சேர்க்கை பெறுவதனால் இந்த வாரம் லாபம் கொண்ட வாரம். தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சியிலே வெற்றி, எடுக்கின்ற காரியத்தில் வேகம், விவேகம், ஆற்றல் திறனை நீங்களும் வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய வேலையாட்களும் வெளிப்படுத்துவார்கள். தொழிலை பொறுத்தவரை புதிய ஒப்பந்தங்கள், புதிய முயற்சிகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தை பொறுத்தவரை பலதரப்பட்ட மக்களிடம் ஆதரவையும் மற்றும் பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். இந்த வாரம் புதிய செயல்களுக்குரிய வெற்றிகளும் புதிய தொழில் வியாபாரம் துவங்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது சில சமயங்களிலே இவ்வாரத்தில் கொஞ்சம் நிதானம் பொறுமை காட்ட வேண்டும். சூரியன் 8இல் ஆனாலும் சூரியனோடு ஒரு கிரகம் 8இல் சேர்க்கை பெறுகின்ற சூரியனால் பாதிப்பில்லை. இவ்வாரம் முழுவதும் புதன் சேர்க்கை பெறுகிறார். மறைந்த புதன் உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் பொருளாதார யோகமும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையை பொறுத்தவரை பெரிய அளவில் நன்மையான வெற்றிகள் இருக்கின்றது. பெரிய வெற்றி இந்த வாரம். புகழ், பணம் சேரக்கூடிய நன்மை இந்த வாரம் அதிகம். அரசியலை பொறுத்தவரை பாதிப்பில்லை சூரியனால். அதே சமயத்தில் ஆடி மாதத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிப்பது நல்லது. அதுதான் நல்லது அரசியல் தலைவர்களை பொறுத்தவரை.
விவசாயம் மிக மிக நன்றாக இருக்கும். மகசூல், விளைச்சல் போன்றவை நன்றாக இருக்கும். லாபம் அதிகமாக எதிர்பார்த்தது போல் இருக்கும். இதுவே தொழில், வியாபார, உத்தியோகம் பொறுத்தவரை மிக சிறந்த பொருளாதார முன்னேற்றம் இந்த வாரம் அமைந்திருக்கின்றது. லட்சுமி அருளும் நன்றாக இருக்கின்றது. யோகம் இருக்கக்கூடிய நல்ல வாரம். நலம் பெறுக, வளம் பெறுக. தனுசு ராசிக்கு குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்தவரை இந்த வாரம் குரு ஏழில் இருப்பதனால் ஆண்களை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகளாலும் மகிழ்ச்சி, அவர்கள் கல்வியிலே முன்னேற்றம் என்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் மனதுக்கு மகிழ்ச்சி, உற்சாகம் கொடுப்பதனால் செயலை வேகமாக உங்களுடைய தொழில், வியாபார, உத்தியோகத்தில் காட்டுவீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான மன மகிழ்ச்சியான வாரம். பெண்களை பொறுத்தவரை கணவர் உங்கள் மீது அதிக பாசத்தையும் அன்பையும் காட்டுவார். நீங்கள் விரும்பிய செயல்களை தான் அவர் செய்வார். எந்த விதத்திலும் உங்களுக்குள் எந்த விதமான அன்பையும் அதிகமாகவே வெளிப்படுத்தி பாசமான வாரமாக இந்த வாரம் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களை பொறுத்தவரை ஆண்களுக்கு ஏழாம் இடம் பலமாக இருப்பதனால் நல்ல வர்ணமையும் இந்த வாரத்தை பொறுத்தவரை. சுக்கிரனும் ஏழில் இருப்பது ஒரு வகை கொஞ்சம் சாதகம் இல்லாத இருக்கிற களத்திற்கான ஏழில் இருக்கும் காரகோ பாவனாஸ்தி என்போம். ஆனால் குரு இருக்கிறார் அல்லவா, நல்ல வர்ணம். பெண்களை பொறுத்தவரை சந்திரனும் இந்த வாரம் சாதகமாக இருப்பது திருமண முயற்சி நல்ல வரன் அமையக்கூடிய யோகம். மறுமணம் என்று பார்க்கின்ற பொழுது 11ஆம் இடமே மறுமணஸ்தானம். ஆண் பெண் இருவருக்கும் அந்த இடத்தை குரு பார்க்கிறார், சாதகம். மறுமணத்துக்குரிய நல்ல வர்ணம் இந்த வாரம் அமையும். அவ்வாறு நீங்கள் விருப்பப்பட்டால் என்னுடைய ஜோதிட நிறுவனமே எனது ஜோதிட மேற்பார்வையில் சென்னை வாலாஜா ரோடிலே கடந்த 20 வருடமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற திருமண இணையதளமே bharatmatchpoint.com. விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். காதலை பொறுத்தவரை மகிழ்ச்சியான வாரம். இந்த வாரம் உங்கள் காதலில் எந்த விதமான மனக்குழப்பங்களிலே சந்தோஷமே அதிகம். காதலை வெளிப்படுத்தும் தயக்கம் வேண்டாம். இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு. இதுவே தனுசு ராசிக்குரிய குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்தவரை மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வாரம் உங்களுக்கு இறை வழிபாடு என்று பார்க்கின்ற மகாலட்சுமி வணங்குவது இன்னும் மகிழ்ச்சியை அதிகப்படுத்தி கொடுக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. தனுசு ராசிக்கு இவ்வாரம் சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு தெய்வம் என்று பார்க்கின்ற பொழுது செவ்வாய் மிக சாதகமாக உங்களுக்கு 10இல் திக்பலத்தோடு இருப்பதனால் கந்தனை வணங்குவதன் மூலம் வெற்றிகளை பெறுவீர்கள். செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் அருகில் இருக்கின்ற முருகன் ஆலயம் செல்லுங்கள். முருகன் ஆலயம் செல்வதன் மூலமே உங்களுக்கு பலமும் மற்றும் மன உறுதியும் மற்றும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அவ்வாறு செய்வதன் மூலம் வெற்றிகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் ரீம் என்கின்ற மந்திரம் ரீ ரீம் அந்த மந்திரம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய பீஜ் மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறை எழுதுவது அல்லது உச்சரிப்பது நல்லது. முடிந்தால் கமெண்டிலே ரீம் REEM ரீம் அந்த மந்திரத்தை டைப் செய்யுங்கள் 9 முறை. பலமான அந்த மந்திரத்தை நீங்களும் உச்சரிப்பீர்கள். கமெண்ட்டை படிப்பவர்களும் தனுசு ராசிக்குரியவர்கள் உச்சரிப்பார்கள். உங்களுக்கு அதற்குரிய அந்த பயனையும் நீங்கள் பெறுவீர்கள். இந்த வாரம் இதை செய்வதின் சிறப்பு கவனமான இந்த பீஜ் மந்திரத்தை சொல்வதன் மூலம் வெற்றிகளை மிக விரைவாக பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.